THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல் மூலயமா போடப்படுகின்ற அனைத்து நிகழ்ச்சிகளையும் நீங்கள் நினைத்த நேரத்திலே பார்த்து முழுமையாக ரசிக்க முடியும். அதனால நம்ம சேனலை உடனே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த தண்ணீர் டிவியில பலவிதமான நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றது. ஒரே ப்ரோக்ராம் தான் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா விதமான ரசனைகளுக்கும் ஏற்றாற்போல் தான் இதில் போடப்படுது. ஏன்னாக்கா தண்ணீரினுடைய தன்மை என்னன்னாக்கா, யாருடைய தாகமானாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்ணீரினுடைய தன்மை. அதுபோல எந்த ரசிகர்களானாலும் சரி, அவர்களுடைய ரசனைக்கு ஏற்ற நிகழ்வுகளை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த யூடியூப் சேனலுக்கு தண்ணீர் டிவி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கோம். இதை பல ரசிகர்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் ஆயிரக்கணக்கிலே ரசிகர்கள் பார்க்க போகின்றீர்கள், லட்சக்கணக்கிலே பார்க்க போகின்றீர்கள். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் அனைத்தும் இதில் வந்து கொண்டிருக்க போகின்றது. அதனால இந்த தண்ணீர் டிவியில போடப்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் அனைத்து ரசிகர்களும் ரசிக்கக்கூடியதாகவே இருக்கும் என்பதை நாங்கள் ஊர்ஜிதப்படுத்துகிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். அதாவது காலையில எழுந்து நம்முடைய அனைத்து பணிகளையும் செய்துவிட்டு அதன் பிறகு அலுவலகம் செல்கிறோம். அலுவலகத்தில் இருக்கும் வேலைகளை முடித்துக் கொள்கிறோம். மீண்டும் வீட்டிற்கு வருகிறோம். வீட்டு வேலைகளை பார்க்கின்றோம். பிறகு இரவு தூங்குகிறோம். இது ஒவ்வொரு மனிதனும் அன்றாடம் செய்யக்கூடிய நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகளிலே சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு ஒரு நல்ல செய்திகளுக்காக கிளம்பிடுவாங்க. கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி விஷயங்களுக்காக தினசரி நடவடிக்கைகளிலிருந்து மாறுபட்டு அந்த நிகழ்வுகளுக்கு சென்று சந்தோஷமாக ஆர்ப்பரிப்பார்கள். சில நேரங்களில் துக்கமான செய்திகளுக்காக நம்முடைய அன்றாட நிகழ்வுகளை ஓரம் வைத்துவிட்டு அந்த நிகழ்வுகளை சென்று நம்முடைய துயரங்களை பகிர்ந்து கொள்வோம். அப்போ தினசரி நம்மளுக்கு ஒரு பணி இருந்தாலும் நம்முடைய சந்தோஷங்களையும் துயரங்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு சில விஷயங்கள் நடக்கின்றது. இது இயற்கை இல்லையா? அதுபோலதான் ஒவ்வொருடைய மனிதருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷமும் துக்கமும் இணைந்தே இருக்கின்றது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு மட்டும்தான் எல்லா கஷ்டமும் இருக்குது, மற்றவங்களாம் சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. சந்தோஷமா இருக்காங்கன்னு நீங்க யார் நினைக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையிலையும் பல துக்கங்கள் இருக்கும். ஆகையினால வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறவங்கன்றது எப்பவுமே கிடையாது.
சந்தோஷமா இருக்கிறவங்களும் இருப்பாங்க, துக்கத்துல இருக்கிறவங்களும் இருப்பாங்க. சில பேர் தொழிலில் நிறைய நஷ்டப்பட்டு துக்கத்துல கிடப்பாங்க, எப்படா மேலே வரப்போறோம்னு தவிப்பாங்க. அதே மாதிரி சில பேர் சந்தோஷத்துல இருந்துகிட்டு தலகணத்தோட ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி சந்தோஷம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் ஒரே நிலையாக நாம் நினைக்க தோன்றிவிட்டோமே ஆனால் ஒரு வாசகம் நம் கண் முன்னால் வந்துவிடும். அது என்னன்னா, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற வாசகம். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம சந்தோஷமா இருக்கிறதும் நிரந்தரம் கிடையாது, துக்கமா இருக்கிறதும் நிரந்தரம் கிடையாது. நம் வாழ்க்கையை அற்புதமாக வாழ வேண்டும் என்று நாம் அன்பாகவும் அமைதியாகவும் செயல்பட தொடங்கினோமேயானால் சிறப்பான ஒரு வாழ்க்கையை நம்மால் உருவாக்கி கொள்ள முடியும் என்ற ஒரு விஷயத்தோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மீண்டும் உங்களை சந்தித்து பலவிதமான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.